LENS அப்படின்ற ஒரு தமிழ் மூவியில் நடிச்சிருக்கீங்க. இந்த மூவிக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு எப்படி கிடச்சிது?
சார், நான் ஆக்சுவலி ஆட் பண்ணியிருந்தேன் பிஃபோர். ஆட் பண்ணும்போது my friend designer இருந்தாங்க. அவங்க என் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீ மூவி பண்ணுறியான்னு கேட்டாங்க. ஷார்ட் மூவி பண்ணுறியான்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், no I don't want to டூன்னு சொன்னேன். நான் பண்ண மாட்டேன்னு சொன்னேன். நீ பண்ணு, ஏன் இப்படி இருக்கிறேன்னு ஜஸ்ட் கிண்டலாக சொன்னாங்க, ஏன் இப்படி இருக்கிறேன்னு. சரி நான் பண்ணேன், ஜஸ்ட் ட்ரை பண்ணலாமேன்னு டைரக்டர் சார் கால் பண்ணாங்க. நான் நம்பர் கொடுக்குறேன், பேசுகிறேன்னு சொன்னேன். Okay fine. அவங்க என் டைரக்டர் சார் கால் பண்ணாங்க, பேசினாங்க. அம்மா உங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புங்க, போர்ட்ஃபோலியோ அனுப்புங்க சொன்னாங்க. Okay fine sir, அமிச்சா. In half an hour they called me, I will send you my script, just read ஒன்ஸ்ன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எதுவும் சொல்லலை அவங்க, just I send you my script, just read it சொன்னாங்க. சரி சார் அனுப்பிச்சாங்க. இந்த ரெண்டு கேரக்டர் இருந்துச்சு அதில், angel and one more character. நான் ஏஞ்சல் கேரக்டர் என்னென்னா லைக் அப்படி இல்லை, பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லைல்ல. இல்லை சார், நான் ஏஞ்சல் கேரக்டர் பண்ண மாட்டேன், நெக்ஸ்ட் கேரக்டர் பண்ணுறேன் சொன்னாங்க. இல்லைம்மா நீ ஏஞ்சல் கேரக்டர் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், நீ பண்ணுன்னு சொன்னாங்க sir. I said okay sir சொல்லுங்கள். செலெக்ஷனும் ஆகிட்டேன், எனக்கே தெரியும் செலெக்ஷனும் ஆகிட்டேன். தென் ட்ரை பண்ணலாமேன்னு இருந்துச்சு, செலெக்ஷன் ஆகிட்டு எல்லாம் ஆயிடுச்சு. அண்ட் ஷூட்டிங் போனோம் நான். ஆடிஷன் இல்லை, எதுவுமே இல்லை, ஜஸ்ட் டேரெக்டாக செலக்ட் பண்ணிட்டாங்க. தென் ஆடிஷன் இந்த சாரி ஆடிஷன் இல்லை, எதுவும் இல்லை. தென் ஷூட்டிங் போனேன் நான். ஃபஸ்ட் டே ஷூட்டிங் எனக்கு யாரும் தெரியல, ஷூட்டிங்கில் யாரும் தெரியல. தென் டைரக்டர் சார், டீம்ஸ் எல்லாம் வந்துட்டு கேமராமேன் சார் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ஆஸ் எ ஃபேமிலி போச்சு அது. எப்போ ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு, எப்போ முடிஞ்சிச்சுன்னு தெரியவே இல்லை.
மூவியில் நடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க முன்னாடி. ஆனால் எந்த விஷயம் வந்து இந்த ஸ்கிரிப்டை ஓகே பண்ண வச்சது உங்களுக்கு?
சார் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லலைல்ல நான், கொஞ்சம் நல்லா மூவி வரட்டும்னு வெயிட் பண்ணிருந்தேன் நான். இன்ட்ரெஸ்ட் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு பண்ணுறதுக்கு, வெயிட் பண்ணிருந்தேன். இந்த மூவி ஒன்லி கொஞ்சம் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே பண்ணலாமேன்னு பண்ணி ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மூவிக்கு ஏஞ்சல் கேரக்டர் வந்து is எனக்கு தெரியல பேசுமா, நோ டைலாக்ஸ், நோ எக்ஸ்ப்ரெஷன் இருந்துச்சு. நோ டைலாக்ஸ் கேட்குறதில்ல, எதுவும் இல்லை, ஜஸ்ட் எக்ஸ்ப்ரெஷன் மட்டும் தான் இருந்துச்சு இந்த ஃபிலிம்ஸில்.
ஒரு டைலாக்ஸே கிடையாது இந்த படத்தில் உங்களுக்கு?
இல்லை சார், டைலாக்ஸே இல்லை. அதுக்கு தான் செகண்ட் இது பண்ணுறேன்னு சொன்னேன் நான்.
சரி, ஒரு சோஷியல் மீடியாவை வந்து பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு ட்ரைலர் பார்க்கும்போது கூட ஒரு கான்ட்ரவர்சியல் பேஸ்டான ஒரு மூவி.
இந்த ஒரு மூவியில் ஒரு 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 ஹீரோயினாக நடிக்கிறதுக்கு ஒரு போல்டான ஒரு கேரக்டர், இதில் நடிக்க உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
Sir, it's a bold character சொன்னால் it's character base I did it sir. It's bold character, yes, of course. வேறு திங்க் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இல்லை சார். I'm artist actually. அந்த மாதிரி கேரக்டர் இருந்துன்னா பண்ணணும். அதுக்கு ஓகே ஃபைன், அந்த மாதிரி கேரக்டர் வந்தால் வேறு மூவி கிடைக்குமா இல்லை, I am not ஏதோ வந்தாலும் நான் பண்ணுவேன் சார். It's
okay, இந்த மூவியில் நடித்து முடிச்சிட்டிங்க. இப்போது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இன்றைக்கி இருக்க சோஷியல் மீடியாவில் இந்த படத்தில் சொல்லியிருக்க விஷயங்கள், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்றைக்கி இருக்க சோஷியல் மீடியா அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சார், of course social மீடியாவில் என்ன ஆகுது இப்போது, ஜென்ரேஷன் என்ன இருக்குது, ஜென்ரேஷன் அந்த மாதிரி இருக்குது சார். அஃப்கோர்ஸ் பிஃபோர் வந்துட்டு ஜென்ரேஷன் டிஃப்ரெண்ட், இந்த ஜென்ரேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. இப்போ ரொம்ப ஃபார்வர்டாக இருக்கிறாங்க. எனக்கே தெரியுது இல்லை, இங்கே கேமரா வச்சிடறாங்க, யாருக்கு தெரியும்? எங்களுக்கே தெரியல. Basic that movie, this is very nice movie, you should watch it.
இந்த மூவி வந்து சில்ட்ரன்ஸ் இல்லை ஃபேமிலிஸோடு வந்து பார்க்கலாமா, இல்லை வந்து அடல்ட் ஃபிலிம் மாதிரி தானே இது?
இல்லை சார், அடல்ட் ஃபிலிம்ஸ் நான் சொல்ல மாட்டேன். Actually you should come and watch. எல்லோரும் வந்து பார்க்கணுன்னு சொல்கிறேன் நான். ஏன்னா அடல்ட் ஃபிலிம் அது ஃபிலிம் அந்த மாதிரி இது இல்லை சார். இது அவ்வளோ வல்காரிட்டி இல்லை இது இந்த மூவியில். Like I mean you know what I'm saying, அந்த மாதிரி வல்காரிட்டி இல்லை. It's very nice movie, family வந்து பார்க்கலான்னு just I'm requesting.
After வாட்சிங் this movie வந்து ஆடியன்ஸ் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, எந்த மாதிரியான ஒரு புரிதல் இருக்கும் ஆடியன்ஸ்க்கு?
நான் எனக்கு தெரியல எப்படி இருக்கும் அவங்க ரியாக்ஷன். அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ஒரு வாட்டி வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஜென்ரேஷனில் என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும். You should come and watch. அந்த same thing basic that movie, it's not vulgarity movie, you should come and watch.
Trailer பார்க்கும்போது ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியுது. என்னென்னா வந்து ஒரு கணவன் மனைவி அல்லது ஒரு ஆண் பெண் ரெண்டு பேருக்குள்ள ஒரு ப்ரைவேசியாக நடக்கக்கூடிய ஒரு அந்தரங்க விஷயம் வந்து ஒரு பப்ளிக்காக வரும்போது நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. இந்த காலத்தில் வந்து அந்த சோஷியல் மீடியா வந்து உங்களுடைய பார்வை, ஏன்னா நீங்கள் இந்த படத்தில் வந்து ஸ்கிரிப்ட் வைஸ் நீங்கள் நிறையா ரிசர்ச் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய பார்வையில் இன்றைய சோஷியல் மீடியா வந்து எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
சோஷியல் மீடியாவிலேருந்து தான் நான் வந்து படம் பண்ணவே கற்றுக்கிட்டேன். <laughs> யூடியூப் அண்ட் நிறைய screen play videos and books அதெல்லாமே வந்து அங்கேருந்து தான் எடுத்தேன். ஸோ ரொம்ப பிரமாதமான ஃப்யூச்சர் அண்ட் பவர் அப்படின்ற விஷயம் வந்து மனுஷனோட கையில் சோஷியல் மீடியா மூலமாக வந்திருக்கு. ஆனால் பவர் வரும்போது என்ன ஆகும்னா மனுஷன் அரக்கனாக மாறிடுவான் இல்லையா?
கண்டிப்பாக.
ஸோ அந்த ஒரு ப்ராப்ளம் தவிர வேறு சோஷியல் மீடியா வந்து ரொம்ப பாசிட்டிவாக தான் எல்லா விஷயத்தையும் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம நியூஸாக இருந்தாலும் சரி, யாருமே இப்போ எந்த தப்பும் பெருசாக பண்ண முடியாது. இமீடியட்டாக ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் போட்டு கிழிச்சிருவாங்க. பட் அதோட அதர் சைடு என்னன்னா, நிறைய பேர் இதை நாம் மாட்ட மாட்டோம், யாருக்குமே தெரியாது அப்படின்ற அவங்க உள்ளுக்குள்ளே இருக்க அந்த வக்கரம் இருக்கு இல்லையா, அதை வந்து வெளியே வர்றதுக்கு இது நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட மனிதர்கள் இதை வந்து தப்பாக பயன்படுத்துறதுனால நிறைய பேர் அதனால் பாதிக்கப்படுறாங்க. அண்டு சாதாரணமாக இருக்கிற மக்கள் கூட இப்போ பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த பாயிண்ட்டை நீங்கள் விட்டுருங்க, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, எவனோ ஒருத்தன் திருடி அதை அப்லோட் பண்ணுறான். நான் வந்து அதை பார்க்கக்கூடாது, நானும் அதை திருடி பார்க்குறேன். என்கிட்ட அந்த பவர் இருக்கிறதுனால தான், Power of misuse of power தான். இதே மாதிரி தான் எவனோ ஒருத்தன் பெட்ரூமில் யாரோ எடுத்த வீடியோவை எவனோ ஒருத்தன் அப்லோட் பண்ணுறதை எனக்கு பார்க்க எந்த ரைட்டும் கிடையாது. என்கிட்ட வந்து நான் ஐயோ இது தப்பு, இதை நான் பார்த்தா அவங்களுக்கு பாதிக்கப்படும், நான் டிலீட் பண்ணணும், இல்லாட்டினா அதை வந்து யாருக்குன்னா ரிப்போர்ட் பண்ணணும். அது நம்ம யாரும் பண்ணுறதில்ல. ஸோ அந்த ஒரு பேட் ஆஸ்பெக்ட் நம்ம மனிதருக்குள்ளே இருக்குது. அது மாறினா நல்லாயிருக்கும்.
இந்த ஒரு விஷயம் தான் உங்களை இந்த கதையை எழுத வச்சுச்சு அப்படின்னு நம்புகிறேன். அடுத்ததாக வந்து இந்த படத்தின் மூலம் இந்த சமூகத்துக்கு நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொல்ல வரீங்களா, இல்லை வந்து இப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் காமிச்சிருக்கீங்களா?
நான் இப்படி இருக்குன்னு காமிச்சிருக்கேன். அண்ட் இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை சொல்ல முயற்சி பண்ணியிருக்கேன்.
ஒரு இயக்குனர் வந்து ஒரு விஷயத்த திரைப்பட ஊடகம் வழியாக சொல்ல வரும்போது, ஏற்கனவே வந்து வெற்றிமாறன் சாரோட விசாரணை படத்தப்போ அவர்கிட்ட நான் பேசும்போது சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த படத்தோட புரிதல் வந்து மக்கள்கிட்ட வேறு மாதிரி இருக்குது, காவல்துறைகிட்ட வேறு மாதிரி இருக்குது. மக்கள் வந்து காவல்துறையில் இவ்வளோ விஷயங்கள் நடக்குது அப்படின்னு அந்த படத்தை பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் காவல்துறை வட்டாரங்களை நாங்கள் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, பரவாயில்ல இனிமேல் எங்களை பார்த்து மக்கள்லாம் பயப்படுவாங்களே அப்படின்ட்டு இந்த மாதிரி ரெண்டு வேறு விஷயங்கள் இருக்குது. அப்போது ஒரு கருத்தை சொல்ல வரும்போது இயக்குனர் சொல்ல வந்த விஷயத்தையும் தாண்டி மக்கள் வேறு மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது இந்த விஷயம் நீங்கள் கரெக்டாக சொல்ல வந்தது ரீச் ஆகும் அப்படின்னு நம்புறீங்களா?
இல்லை, ரீச் ஆகிருக்கு. நான் நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்லேயும் இந்த படத்தை வந்து நிறைய பேருக்கு, நான் நிறைய கைண்ட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு நான் இதை போட்டு காமிச்சிருக்கேன் அவங்க ஃபீட்பேக்குக்காக முன்னாடி. ஸோ நான் நினச்சதும் நான் நினைக்காததுமா நிறைய விஷயங்கள் அவங்க அதை அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இப்போ நான் சொன்ன இதே விஷயத்தை என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இனிமேல் நான் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மாட்டேன், பயமாக இருக்குது, இதை பார்த்த உடனே பயமாக இருக்குது, உள்ள ஒரு ஃபியர், நிறைய பேர் தூங்க முடியலன்னுலாம் சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பார்த்த ஆடியன்ஸ்க்கு சேர்ந்துருக்கு. இனி இப்போ தமிழ் ஆடியன்ஸ், இங்கே இருக்கிற ஆடியன்ஸ் அதே மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்றதான். எல்லா மனுஷங்க எல்லாருமே ஒன்று தானே.
இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுனதுனால கேட்குறேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு கணவன் மனைவியோ இல்லை ஒரு காதலர்களோ ஒரு அவங்களுடைய அந்தரங்க விஷயத்தை அவங்களுடைய இஷ்டப்பட்டே புகைப்படம் எடுப்பதோ அல்லது வீடியோ எடுப்பதோ சரி அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதை பார்க்குறவங்க பார்க்குற விஷயம் தப்பு இல்லையா?
அது வந்து ரொம்ப பர்சனலான விஷயம். இப்போ நான் வந்து என்னோட செல்ஃபி எடுக்கிற மாதிரி தான் நான் என்னோட என்ன வேணால் எடுத்துக்கலாம். அது என்னோட பர்சனலான விஷயம். அது தப்பு சரி சொல்கிறதுக்கு எனக்கு எந்த ரைட்டும் கிடையாது. நான் இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு கொடுத்தேன்னா நீங்கள் அதை பார்க்கலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் எனக்கே தெரியாமல் நான் வந்து எங்கேயோ பார்த்துட்டு இருக்கும்போது என்னோடய ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரைட் கிடையாது. வேறு யாருனா எடுத்து உங்களுக்கு கொடுத்தானா அவனுக்கு தெரியாதானே எடுத்திருக்க டெலீட் பண்ணுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அதுதான் கரெக்ட் இல்லையா?
ஸோ பார்க்குறது தான் தப்பு அப்படின்னு சொல்கிறீங்க.
இல்லையா? பார்க்குறது தான் தப்பு இல்லை. எதை பார்க்கணுன்ற டிசிஷன் அந்த பாயிண்ட் அந்த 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 வீடியோ இல்லாட்டினா அந்த விஷயத்தை பொறுத்து இருக்குல்ல. இப்போ சினிமா மாதிரி தான் நான் சொன்னேன் இல்லைங்களா எக்ஸாம்பிள், திருடி போடுற சினிமா பார்க்கணுமா பண்ணுவா நீங்கள் டிசைட் பண்ணலாம்.
ஓகே, இந்த படம் வந்து எந்த ஏஜ் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இதை வந்து குழந்தைகள் வந்து பார்க்கலாமா?
13 year and below வந்து ஆக்சுவலி அப்பா அம்மா கூட வந்து படத்தை பார்க்கலாம். ஆனால் இங்கே censor certification mostly A certificate தான் இந்த படத்துக்கு ஆக்சுவலி கொடுக்குறாங்க. It's unfortunate, but it's their decision. So 13 and below people வந்து they can come and watch it with their parents. வீட்டில் பார்க்கலாம், தியேட்டரில் வர முடியாது ஏன்னா. அண்ட் அதுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த படத்தை பார்க்கணும். அவங்கள they can find themself. அவங்க அதில் வந்து எதனா ஒன்று ஒரு கேரக்டர் அவங்க ஐடென்டிஃபை பண்ணுவாங்க டெஃபினட்டாக. அண்ட் பார்த்து அவங்களுக்கு ஒரு கதை இல்லை, அவங்களுக்கு ஒரு உணர்வு, ஒரு அனுபவம் அந்த படத்துலேருந்து வரும்.
இந்த படத்தை வந்து வெளியிடுற வெற்றிமாறன் சார், அவர் எப்படி இந்த படத்துக்குள்ளே வந்தார்? நீங்கள் அந்த படத்தை அவர் எத்தனை நாளைக்கு முன்னாடி பார்த்தாரு? என்ன சொன்னார்?
அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தார் படம். சென்சர் பற்றி ஆக்சுவலி இன்னொன்று ஆட் பண்ண, பிஃபோர் நான் இங்கிலீஷில் பண்ண படத்துக்கு எனக்கு கொடுத்த சென்சர் UA. அவங்க சொல்லி கொடுத்தாங்க, இது பசங்களுக்கு படம் காட்டுங்க அப்படின்ட்டு. இப்போ தமிழில் நம்ம பண்ணோன்றதுனால அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறனால தான் இப்போ ஏக்குள்ளே வந்திருக்கோம். வெற்றிமாறன் சார் ஒரு வருஷம் முன்னாடி பார்த்தார், ஃபெஸ்டிவலில் அவார்ட்ஸ் எல்லாம் வின் பண்ணி. கதிர் சார் தான் எனக்கு வெற்றிமாறன் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார் இந்த மாதிரி. இப்போ சார் பார்த்துட்டு படம் ரொம்ப நல்லா இருக்குது ஜேபி, இது வந்து ஆடியன்ஸுக்கு ஜென்ரலாகவே போய் சேரணும், ஒரு கமர்ஷியல் ஃபிலிமாக இருக்குது, ஃபெஸ்டிவல் படமே கிடையாது இது. ஸோ கமர்ஷியல் ஃபிலிம், இதை நம்ம பண்ணலாம், but just wait, give me time அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். நானும் அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த டைம் இப்போ வந்துச்சு.
ஃபெஸ்டிவல்ஸ்லாம் நீங்கள் திரையிட்டு அங்கெல்லாம் எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருந்தது? அங்கே எந்த மாதிரி உங்களுக்கு ஃபீட்பேக்ஸ்?
இல்லை, பயங்கர ரெஸ்பான்ஸுங்க. இப்போ எஸ்பெஷலி உமன் ஆடியன்ஸ் நிறைய பேர் என்ன பர்சனலாக ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நெக்ஸ்ட் வீக் அவங்க ஃப்ரெண்ட்ஸை கொண்டு போய் காமிச்சு அந்த செல்ஃபியெல்லாம் எனக்கு காமிச்சிருக்காங்க. அண்ட் பூனே ஃபிலிம் ஃபெஸ்டிவலை கொண்டாடிட்டாங்க படத்தை. அவங்க வந்து பயங்கரமாக பாரத் மாதா கி ஜெய் அப்படின்லாம் ஏன் கத்துனாங்கன்னு தெரியாது, but they were shouting. And தமிழில் இங்கே சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஸ்க்ரீன் பண்ணப்பலும், ஏன்னா இதில் தமிழ் டைலாக்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ஒரு ஒரு டைலாகும் ரொம்ப கைத்தட்டி என்ஜாய் பண்ணி படத்தை பார்த்தாங்க. So response wise it's amazing.
படத்தோட டியூரேஷன் கம்மி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது உண்மையா இல்லை எவ்வளோ நேரம் படம்?
இல்லை இங்கிலீஷில் வந்து 1 hour 48 minutes இருந்ததுங்க. பட் இப்போ வந்து நம்ம தமிழில் திருப்பியும் நிறைய ஃபுட்டேஜ் போட்டு ரீஎடிட் பண்ணி கொஞ்சம் ரீஃபார்மேட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து it's 1 hour 28 minutes தான் இப்போ படம் டியூரேஷன். அண்ட் அது போதும், அந்த கதைக்கு அது போதும். அது வந்து என்ன சொல்கிறது, சுற்றி எடுத்து அடித்த மாதிரியான ஒரு அனுபவம் தான் அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும்.
படத்தில் வந்து இசை ஜிவி பிரகாஷ் அவர் பாடல்கள் ஏதாவது படத்தில் இருக்கா, இல்லை அவர் படத்தில் எப்படி ஒர்க் பண்ணியிருக்காரு?
பிரமாதமாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்டிருக்காரு. படத்தை வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டார் ஆக்சுவலி. அண்ட் நல்ல ஒரு அருமையான சென்சுவலான ஒரு லவ் சாங் பண்ணி கொடுத்துருக்காரு, ஒரு மாண்டாஜ் சாங். அண்ட் யுகபாரதி சார் தான் லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. கூடிய சீக்கிரமே அந்த பாட்டு ரிலீஸ் ஆகும் படத்துக்கு முன்னாடி. ஸோ நீங்கள் கேட்கலாம் அந்த பாட்டு.
LENS படத்தில் நான் பண்ண கதாபாத்திரம் பேர் யோகன். இந்த யோகன் வந்து எல்லா ஷேட்ஸும் எல்லா எமோஷனும் இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டராக டைரக்டர் எழுதியிருக்காரு. அண்டு ஆடியன்ஸ்க்கு வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய கேரக்டர் நான் நம்புகிறேன். கனெக்ட்னா எப்படின்னா இமோஷன் வைஸ் ஈஸியாக கனெக்ட் ஆகிப்பாங்க. நான் ஃபில்மில் எப்படி இருக்கணும் அந்த இமோஷன் அவங்களுக்கு இருக்குன்றது நான் நம்புகிறேன்.
ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் இந்த படம் பண்ணுறீங்க. ஸோ என்ன ரீசன் இந்த படம் எப்படி உங்களை உள்ளே இழுத்துச்சு, எப்படி இந்த படத்துக்குள்ளே வந்தீங்க?
லாங் கேப் வந்து ஆக்சுவலாக ஃபிலிமுக்கு நான் என் வேலையை நான் பண்ணிகிட்டு இருந்தேன். மீன்ஸ் தியேட்டர் நான் அதுதான் முழு நேரமாக பண்ணிகிட்ருக்கேன். லாங் கேப் வந்து இன்னொன்று, நான் ஃபிலிம் அப்ரோச் பண்ணல, அதே மாதிரி என்னை யாரும் கூப்பிடல, அதுவும் ஒரு ரீசன். இந்த படத்துக்கு எப்படின்னா ஜேபி எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டார், இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் பண்ணுறேன், இதில் ஒரு கேரக்டருக்கு நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு. அவர் கேட்டதுக்கு ஒரு ரீசன் வந்து இந்த ரோலை ஒரு தியேட்டர் பேக்ரவுண்டு இருக்கிற ஒரு ஆக்டர் இதை ஈஸியாக கேரி பண்ண முடியும்னு அவர் நம்பினார். அதனால் என்னை அப்ரோச் பண்ணார். அதுவும் இல்லாமல் என்னை வந்து கூத்துப்பட்டையில் நான் பர்ஃபார்ம் பண்ண ப்ளே பார்த்துருக்காரு, நான் பண்ண மலையாளம் ஃபிலிம் பேசஞ்சர்னு அந்த ஃபில்மை பார்த்துருக்காரு. ஸோ அது அந்த வகையில் தான் என்னை அப்ரோச் பண்ணி அப்படி தான் நான் இந்த படத்துக்குள்ளே வந்தேன்.
ஓகே, இந்த LENS டைட்டில், ஸோ என்ன ரீசன் நீங்கள் நினைக்கிறீங்க?
லென்ஸ்னால் நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? கண், எல்லா லென்ஸு. நம்மளை லென்ஸ்னால் பார்க்கறது எல்லா நேரமும். இப்போ நம்ம இருக்கிற காலகட்டத்தில் எல்லா நேரமும் ஏதோ ஒரு கேமரா பார்த்துட்டு இருக்கு, நம்ம கிட்ட இருக்கிறதா இருக்கட்டும், லேப்டாப்பில் இருக்கிறதா இருக்கட்டும், சிசிடிவி ஊர் ஃபுல்லாக இருக்குது. பில்டிங் இருக்கோ இல்லையோ சிசிடிவி இருக்குன்னு அந்த லெவலுக்கு ஆயிடுச்சு. உங்களை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்குன்றது த்ரூ லென்ஸில் அது தான் காரணம். இந்த படத்துக்கு இந்த கதைக்கு சரியான டைட்டில் LENS நான் நினைக்கிறேன். இதை விட்டால் வேறு எதுவும் வச்சிருக்க முடியாது.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சினி இண்டஸ்ட்ரியிலே செலிப்ரிட்டிஸோட ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. ஸோ இந்த படம் வந்து நடக்கிறத அப்படியே காமிக்குதா, இல்லை கன்க்ளூஷன் ஏதாவது சொல்கிறீங்களா, சொல்யூஷன் சொல்கிறீங்களா, மெசேஜா?
கண்டிப்பாக மெசேஜ் சொல்யூஷன்லாம் சொல்லல. இந்த சோஷியல் மீடியா, இந்த இன்டர்நெட் மூலிமா இந்த வாயரிசம் நீங்கள் அதை பற்றி சொல்கிறீங்களே, ஸோ இது <clears throat> இப்படி இருக்குது, இதனோட விளைவு அப்படிங்கிறத டச் பண்ணியிருக்கு. அதை சினிமேட்டிக்காக டச் பண்ணியிருக்கு. ஸோ அந்த சினிமேட்டிக்காக டச் பண்ணது இதனோட சொல்யூஷன் கண்டிப்பாக கிடையாது. சினிமாக்கு தேவையான விஷயமா அதை எழுதியிருக்காரு. அதில் அந்த மெயின் தீமை வந்து டைரக்டர் அவர் ரைட்டர் அவர் வச்சுருக்காரு. ஸோ அதுதானே தவிர அதை மீறி இதில் சொல்யூஷன் அந்த லெவல்லாம் இல்லை.
ஓகே. இந்த படம் வந்து நிறையா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லா அவார்ட்ஸ்லாம் வின் பண்ணியிருக்கு. சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவல் கூட ஸ்க்ரீன் பண்ணாங்க. ஸோ பார்த்துட்டு ஃபீட்பேக் எப்படி கொடுத்தாங்க? உங்கள் கேரக்டரை பற்றி பேசுனாங்களா? உங்களுக்கு மெமரபிளாக ஏதாச்சும் கமெண்ட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள்.
எனக்கு மெமரபுளாக ஒன்று இருந்தது சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவலில். நான் வந்து பெங்களூர் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் பார்த்தேன், அப்புறம் வேறு கேரளாவில் போய் பார்த்தோம் ஸ்க்ரீன் பண்ணும்போது. நம்ம ஊரில் கைத்தட்டி பார்த்த மாதிரி வேறு எங்கேயுமே பார்க்கல. நான் அப்படியே அசந்துட்டேன், என்ன இப்படி பார்க்குறாங்களே நம்ம ஊரில் அப்படின்னு. விசில் அடித்து ஒரு பயங்கரமாக என்கரேஜ் பண்ணாங்க. அன்றைக்கி பார்த்தது அந்த ஷோ அன்றைக்கி வந்து நாங்கள் யாரும் மறக்க முடியாது, அப்படி இருந்தது. ஃபுல் பேக்ட் இருந்தது. உட்லண்ட் சிம்ஃபனியில் தான் நடந்தது. ஸோ இதை பார்த்துட்டு எல்லாருக்கும் வந்து ரொம்பவே சில பேர்லாம் சைலண்ட்டாக இருந்தாங்க, கை கொடுத்தாங்க, போயிட்டாங்க. சில பேர் வந்து ரொம்பவே பேசினாங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. என்ன பண்ணி தனியாக சொல்கிறதுன்றது வந்து ஆப்வியஸ், ஓகே இந்த ஃபிலிமில் நான் இருக்கேன், நான் வந்து இந்த பக்கம் இருக்கேன்னு வச்சுங்க, என்னை வந்து சொல்லுவாங்க. அதை விட்டு வெளியில் போனாங்க, யாரையும் பார்க்கலன்னா இந்த படம் செம படம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ படம் தான், இந்த படத்தில் நான் நடித்ததுனால என்ன சொல்கிறாங்கன்றது வேறு. படம் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்றது தான் உண்மை. எங்கெல்லாம் ஃபெஸ்டிவலில் ஸ்க்ரீன் ஆச்சோ எல்லாருக்கும் படம் பிடிச்சது.
இப்போ இந்த படத்துக்கு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வந்து ஒரு பியூர் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன பசங்க இந்த படம் பார்க்கவே கூடாது. ஸோ ஒன்லி அடல்ட்ஸ் மட்டும் தான் அந்த மூவியா?
அப்படி தானே சென்சார் போர்டு சொல்லியிருக்கு இந்த படத்தை யார் பார்க்கணுன்னு, மீன்ஸ் 18 அண்ட் அபவ்னு. பட் இந்த படத்தை ஸ்மார்ட் ஃபோனால் அப்படி அந்த மாதிரி இருக்கிறது வந்து அந்த யங்கர் ஏஜ் கூட இருக்குது. ஸோ அவங்களும் பார்க்கணும், பார்த்துருக்கணும்னு. பட் கண்டென்ட்காக இது ஏ கொடுத்துருக்கு. ஸோ எதை நாங்கள் பேசுகிறோன்றதுக்காக தான். மற்றபடி இது அடல்ட் மூவி அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டில் இருக்குல்ல, அந்த மாதிரியான இல்லை. நிறைய ஃபிலிம் உரியடிலாம் ஏ தான், I think Metro A. So அந்த மாதிரி தான் இதுவும் ஏ.
ஓகே. இல்லை இங்கிலீஷில் UA கொடுத்துருந்தாங்க. குழந்தைங்களும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
நீங்கள் சொல்கிறது உண்மை. இங்கிலீஷ் ஃபிலிம்க்கு வந்து யூஏ கொடுத்தது வந்து அந்த இது ஜேபி சொன்னது எனக்கு. சென்சார் போர்டில் பார்த்தவர் வந்து இது கண்டிப்பாக பேரண்ட்ஸ் கூட பசங்க பார்க்கணும், அதனால் நான் யூஏ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியே கொடுத்தாராம்.
பட் இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க தான்.
ஓகே, வெற்றிமாறன் சார் பார்த்தாரா? பார்த்துட்டு என்ன சொன்னார் படத்தை பற்றி?
அவர் பார்த்தார், பார்த்ததுனால தான் வாங்கினார்.
ஓகே, என்ன சொன்னார்?
அவருக்கு வந்து என்கிட்ட மீன்ஸ் ஜேபி கிட்ட சொன்னது தான் அவருக்கு ரொம்ப அவராக சொன்னது. நான் அவர் சொல்லி நான் கேட்டது என்னென்னா, அவர் 40 நிமிஷம் படம் பார்த்துட்டு நிறுத்திட்டு அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி, நான் இந்த மாதிரி ஒரு படம் பார்த்துட்டு இருக்கேன், செமையாக இருக்குது அப்படின்னு 2-3 ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. அதுவே அவருக்கு எந்த லெவலில் இந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த படத்தை நிறைய பேரை பார்க்க வச்சார், பார்க்கணும் அப்படின்னும். இந்த படம் வெளியில் வரணும் அப்படிங்கிறதுல முயற்சி பண்ணதில் அவரும் ஒருத்தர். எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, அவரே வந்திருக்காரு. அவருடைய friend mister Vinod mini studio, அவரும் படம் பார்த்து அவருக்கும் ரொம்ப பிடிச்சி அவரும் வந்தது. இப்போ 2 பேரும் வந்து இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனதுன்றது வந்து எங்களுக்கு பெரிய பலம் தான் நாங்கள் நினைக்கிறோம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.